ஹாய் காய்ஸ், இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன சாப்பாடு என்ன குழம்பு பார்த்தலாமா? ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி என்ன குழம்பு பார்த்தலாம். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் போட்டு கார குழம்பு தான் வைக்க போகிறேன். தேவையான பொருட்களை கட் பண்ணி வச்சுட்டா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயை வச்சுட்டு வெந்தயம், கடுகு, சீரகம் மூணும் நல்லா போட்டுட்டு புரிஞ்ச பிறகு நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக வரும். நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளி போட்டு நல்லா கிண்டி விடுங்க. தேவையான அளவு உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா வேகும். இப்போ கத்திரிக்காய் இருக்குது, கத்திரிக்காய் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா போடும் போது கட் பண்ணால் தான் ஈஸியாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு இப்போ போட்டாச்சு. நல்லா கிண்டி விடுங்க. தக்காளி மாதிரியே நல்லா கத்திரிக்காவும் நல்லா பதுங்கி வந்தால் தான் சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது வந்து குழம்பு கத்திரிக்காய், அதனால் டேஸ்ட்டு வந்து பாருங்கள் அட்டகாசமாக வரப்போகுது. இந்த பப்புள் கத்திரிக்காயெலாம் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. கொஞ்சோண்டு மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விடுங்க. தேவையான மிளகாத்தூள் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடணும். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வந்து தே நான் புளி எடுத்துட்டேன். அந்த புளியை வந்து இப்போ கரைக்கிறதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கரைச்சிட்டா இப்போ ஊற்றியாச்சு. இப்போ நல்லா ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. நல்லா கொதிக்கிட்டோம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். சும்மா வாசனைக்கு பச்சை மிளகாய் போட்டால் அந்த வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிச்சுங்க. நல்லா கொதிச்சிச்சு. இந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்தது பார்த்தீங்களா? இப்போ தேவையான கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம வந்து வாசனை பாருங்கள், ஒரு கிண்டு நல்லா கிண்டிடலாம். எனக்கு இந்த கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கு இந்த மாதிரி கத்திரிக்காய் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழம்பு கத்திரிக்காய் போட்டு இன்றைக்கி அட்டகாசமான காரக்குழம்பு வச்சுட்டு டேஸ்ட்டு செம்ம அட்டகாசமாக இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யார் யாருக்கு காரக்குழம்பு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.